கண்களை மூடி செபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உம் திருப்பீடத்தை சூழ்ந்திருக்கும் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். தூபம் போல எங்கள் மன்றாட்டை உம் திருமுன்னிலையில் எழுப்புகிறோம். தாழ்ந்து பணிந்து உம்மை வணங்கி ஆராதனை செய்கின்றோம். கலைமான்கள் நீரோடைகளுக்காய் நாடி தேடுவது போல எங்களுடைய உள்ளம் உம்முடைய வார்த்தைகளை கேட்க, உமது இறை பிரசன்னத்தில் தங்கி இருக்க, உம்முடைய இறை அனுபவத்தை பெற்றுக்கொள்ள ஆர்வத்தோடு இருக்கின்றது. ஆண்டவரே, இந்த நாளில் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் உம் தூய இருதயத்திற்கு ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். உம் இதயத்தின் அன்பு எங்களை நிரப்புவதாக. உமது இதயத்தின் இரக்கம் எங்கள் மீது பொழியப்படுவதாக. உமது இதயத்தின் மன்னிப்பு எங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்வு கொடுப்பதாக. இந்த ஜெபத்தை ஏறெடுத்து உமது அருளை மிகுதியாக நாங்கள் பெற்று உயிர்ப்புக்கு சாட்சிகளாய் இந்த உலகத்தில் வாழ வரம் வேண்டி ஜெபிக்கின்றோம். ஆமீன்.